சொன்னீங்களா சார், பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்களே, சில இடத்த பொய் சொல்லலைன்னா தப்பிக்க முடியாது சார்.
என்னப்பா? ஆமாப்பா, ஆமாம், தப்பிக்க முடியாது. கரெக்ட். உங்கள் பேர்?
வினோத்.
வினோத். இப்போ இது வந்து நான் ஒத்துக்கிறேன், நீங்கள் பொய் சொல்லலைன்னா சில இடங்களை தப்பிக்க முடியாது, கரெக்டு தான். ஆனால் அந்த ஒரு இடத்துல பொய் சொன்னோம்னா நிரந்தரமாக தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்காக பல பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதுக்கு ஒரு தடவை மாட்டிக்கிறது நல்லது.
ஆனால் உண்மையாக இருந்தால் இந்த சமூகத்தில் வாழ முடியாது சார்,
இது உங்களுக்குள்ள நீங்கள் தப்பான சமுதாயத்தில் யாரோ ஒருத்தர் தப்பான விஷயத்த கரெக்டாக சொல்லி கொடுக்குறாங்க.
வாழ முடியாது.
இல்லை, பாயிண்ட் என்னன்னா, எனக்கும் இப்படி தான் சொன்னாங்க, உண்மை பேசு உண்மை பேசுன்னு சொன்னா. எனக்கு என்னங்க, டை கழுத்தில் டை, கையில் பைய, வாயில் பொய்ன்னு சொல்லி தானே பழக்கம். நம்மளை கொண்டு வந்து என்னங்க பொய் பேசாமன்னா என்ன நடக்குதுன்னா, நல்லா கவனிங்க. நான் உங்களை பொய் பேச வேண்டான்னு சொல்கிறதுக்காக நீங்கள் பொய் பேசாமல் இருக்காதீங்க, புரிஞ்சுக்கிட்டு பொய் பேசாமல் இருங்க. இப்போ நான் பொய் பேசும்போது என்ன நடக்குதுன்னா, என் பாடியிலிருந்து நடக்கக்கூடிய அந்த ஜெனட்டிக் மெமரி இருக்கு இல்லையா, அதை என்னை நானே விலக்கி விட்டுட்டு தப்பான செயலுக்கு நான் தூண்டுகோல் போடுறேன். அப்போ என் சிந்தனை ஓங்குது, அந்த சிந்தனையை நானே தவறான வழிக்கு வழி வகுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தெரிஞ்ச ஒரு இடத்துல நான் பொய் சொல்லும்போது இந்த கான்சிக்வன்சஸை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். I am choosing that point. அடுத்த கட்டம் போகும்போது மறுபடியும் நான் பொய் பேசுகிறேன், again I am choosing it. இப்போ நீங்கள் என்ன பண்ணால், நீங்கள் சூஸ் பண்ண விஷயமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் உங்களை திருப்பி அடிக்கும். அன்னைக்கு உங்களால் ஃபேஸ் பண்ண முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அன்னைக்கு அதுக்கு நீங்கள் முதல் தடவை பொய் பேசுனதையே இது பொய் தான் ஒத்துக்கிட்டீங்கன்னா அது சின்ன பெயினோட போயிடும், நிரந்தர பெயின் இருக்காது. இதை காப்பாற்றுறதுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து பொய் சொன்னீங்கன்னா நீங்கள் அக்குமுலேட் பண்ண விஷயம் ஒன்றா சேர்ந்து வரும்போது அன்னைக்கு புரியாது. அது என்னைக்கு எனக்கு புரிஞ்சதுன்னா, 10 வருஷம் நான் லைஃப்பில் பணத்தை இழந்து, பேரை இழந்து, பொருளை இழந்து நிற்கும் போது யாருமே இல்லாத போது தான் உணர்ந்தேன். அதை உணர்ந்ததுக்கப்புறம் என் லைஃப் இன்னைக்கு ஹாப்பியாக இருக்குது. அப்போது நல்ல பேர் வாங்குறதுக்கு அல்ல, பொய் பேசுறதுங்கிறது யோகியை நான் காமிச்சுக்கணுங்கிறதுக்கு அல்ல, என்னுடைய தவறான வினைகளிலிருந்து நான் விலகி நிற்பதற்கு, நான் சரியான வாழ்க்கை முறையை வாழ்வதற்கு தான் பொய் பேசாமல் இருக்கிறது. ரைட்டுங்களா? Thank you, thank you.
Yes sir.